மணிப்பூருக்கு பிரதமர் மோடி போகாத நிலையில் congress இளம் தலைவர் ராகுல் காந்தி அங்கு சென்று மக்களை சந்தித்தார் என முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு புகழாரம் சூட்டியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்திய ஒற்றுமை நீதி பயணம் விளக்க பொதுக்கூட்டம், அறுபத்தைந்து அடி உயர congress கொடியேற்றுதல் மற்றும் முன்னாள் பிரதமர்கள் நேரு, அன்னை இந்திரா காந்தி மற்றும் தலைவர் ராஜீவ் காந்தி ஆகியோரின் முழு உருவச் சிலை திறப்பு உள்ளிட்ட congress கட்சியின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு மற்றும் congress தொழில் வல்லுநர்கள் பிரிவு தலைவர் திரு பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த அவர்களுக்கு ஆம்பூர் ரயில் நிலையத்தில் congress நிர்வாகிகள் சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதைத் தொடர்ந்து வாணியம்பாடி பேருந்து நிலையம் எதிரில் உள்ள அன்னை இந்திரா காந்தி சிலைக்கு திரு கே வி தங்கபாலு மற்றும் திரு பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இந்திய ஒற்றுமை நீதி பயண விளக்க விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தனர். வாணியம்பாடி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணி முக்கிய சாலைகள் வழியாக தொண்டர்களின் உற்சாக கர கோஷங்களுடன் நிறைவடைந்தது. அப்போது பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு, நமது சகோதர சகோதரிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டும் சமுதாயத்தில் ஒற்றுமை இழந்தும் இருக்கின்ற மணிப்பூருக்கு பாரத பிரதமரை இன்னும் போகாத நிலையில் தலைவர் ராகுல் காந்தி அங்கு இரண்டாவது முறையாக சென்று அங்கு தனது யாத்திரையை தொடங்கினார் என கூறினார்.
சகோதரிகள் கற்பழிக்கப்பட்டு மானபங்கப்படுத்தப்பட்டு சமுதாயத்தில் ஒற்றுமை இழந்திருக்கிற மணிப்பூரிலே பாரத பிரதமரே அங்கு செல்ல முடியாத நிலையில் நம்முடைய தலைவர் இரண்டாவது முறையாக அந்த பாத யாத்திரையை அங்கே தொடங்கி பம்பாய் வரையிலே அதை நடத்த தொடங்கியிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்தியாவிலே ஜாதி மதங்களை கடந்து சமூக ஒற்றுமை வேண்டும். இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்டியன்கள், பார்சிகள், ஜைனர்கள், சீக்கியர்கள் என்று அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையாக வாழுகிற உன்னதமான வாழ்க்கை தத்துவத்தை அண்ணல் காந்தியடிகள் நமக்கு தந்தார். அந்த உண்மையான தத்துவத்தை இன்றைக்கு இந்தியாவிலே நிலைநாட்டிக் கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் அருமை தலைவர் ராகுல் காந்தி மட்டுமே.